இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு டீப் க்ளீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நைன் மந்த்தாக நம்ம இந்தியாவில் இல்லை. அதனாலேயே பயங்கர டஸ்ட் ஏறிடுச்சு. கிச்சன்லனா கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டே என்னோடய ரூம் தான் நான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு. மார்னிங்கே கிச்சனில் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஓரளவு க்ளீனிங்கையும் முடிச்சுட்டு என்னோடய ரூமை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெட்டெல்லாம் தூக்கி வெளியே போட்டு டீப் க்ளீன்னால கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. என்னோடய தம்பி இருந்தனால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. விண்டோவில் உள்ள நெட்டு இது எல்லாமே எடுத்து பார்த்தா அவ்வளோ டஸ்ட்டு. ஏன்னா நைன் மந்த்தாக சேர்ந்து இருந்த டஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணணும்ல, ஸோ அப்போ கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து டீப் க்ளீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹாஃப் அ டே இதுலேயே எனக்கு போயிடுச்சு. நார்மலாகவே என்னோடய ரூமையோ நான் இருக்கிற வீட்டையோ ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும்னு நினப்பேன். ஸ்பெசிஃபிக்காக என்னோடய ரூமெல்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும்னு நினப்பேன். லைட்டாக தூசி இருந்தால் கூட எனக்கு சுத்தமாக பிடிக்காது. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். க்ளீனிங்னு நான் இறங்கிட்டேன் அப்படின்னா என்னோடய மனசு திருப்தியான வரை நான் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். நெக்ஸ்ட் நமக்கு தீபாவளி வேறு வருது. ஸோ அந்த டைமில் நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஆயுத பூஜைக்கே நான் டீப் க்ளீன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கெங்கே எனக்கு வந்து க்ளீன் பண்ண தோணுச்சோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் ஓரளவு. அப்புறம் தீபாவளி டைமில் நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். ஸோ சரஸ்வதி பூஜைக்கே டீப் க்ளீன் முடிச்சாச்சு. விண்டோவில் உள்ள நெட்டு எல்லாமே மார்னிங்கே எடுத்து வாஷ் பண்ணி அதை ஈவினிங் போல் ஃபிட் பண்ணியாச்சு. அப்புறம் ஈவினிங்க்கு மேலே தான் எங்கள் அண்ணாவும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கார்லாம் வாஷ் பண்ணி முடித்தாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு ஒரு ஈவினிங்க்கு மேலே உட்காந்து தான் நான் மா இலை தோரணம் ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே ஓல்டு ஸ்டைலில் தான் பண்ணுவேன். ஸோ புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸில் பார்த்தேன். இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மா இலையோட பூ வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி பண்ணேன், பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஃபைனலாக அந்த மா இலை கட்டி நிலவாசலில் போடும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு திருவள்ளுவர் சிலை இருக்குது. ஸோ அதையுமே ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் க்ளீன் பண்ணி அதில் எண்ணெய் தேய்ச்சி தண்ணியெலாம் ஊற்றி அவருக்கும் ஒரு பொட்டை வச்சாச்சு. சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் க்ளீனிங் வீடியோ இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பார்க்குறேன். பாய்.